AIADMK கூட்டணியில் தேமுதிக இணைந்தால் அது விஜயகாந்துக்கு மரியாதை குறைவு என்று பிரேமலதா நினைக்கிறாராம். ஆக அதிமுக பக்கம் தேமுதிக இனிமேல் போக வாய்ப்பில்லை என சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, கடந்த 2 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்காக ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்த திமுகவை ஆட்சியை பிடிக்க முடியாத சூழலை உருவாக்கிய தேமுதிக மீது கொஞ்சமும் யோசிக்காத ஸ்டாலின் நேரில் வந்து சந்தித்ததே காரணமாக சொல்லி திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்காக தேமுதிக தொண்டர்கள் விரும்புகிறார்கள். மக்கள் நல கூட்டணியில் போட்டியிட தேமுதிக வாக்கு வங்கி 10% இருந்தது, இப்பொழுது குறைந்துவிட்டது என கணக்கு போடுகிறார்கள் அதிமுக. அதனால் ஜெயலலிதா இருந்த சமயத்தில் விஜயகாந்துக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை இப்பொழுது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என நினைக்கிறார்கள் அமைச்சர்கள். அது மட்டுமல்ல, 4 சீட்டு வரை நாம பேசி பார்த்தாச்சு, வந்தால் வரட்டும், எங்க வேணால் போகட்டும் என அதிமுக அமைச்சர்கள் வெளிப்படையாகவே பேசுகிறார்களாம். அது மட்டுமல்ல, தேமுதிக கூட்டணிக்கு வரவில்லை என்றால் பரவாயில்லை, அமைச்சர் ஜெயக்குமார் சொன்னதும் எடப்பாடி பழனிசாமிக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. மேலும் திமுக அதிமுக கட்சிகளிலும் கூட்டணி பேச்சுவார்த்தை வேகமாக பாமக தலைவர்கள் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி அதிமுக அமைச்சர்களால் உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருக்கும் விஜயகாந்தை இதுவரை வந்து சந்திக்காமல் இருப்பதால் பிரேமலதா மற்றும் தொண்டர்கள் சொல்ல முடியாத கோபத்தில் கொந்தளித்தார்களாம். ஆனால் கடந்த சட்டசபை தேர்தலில் கருணாநிதியே விரும்பி கூட தேமுதிகவை கூட்டணியை சேர்ப்பதற்காக ஸ்டாலின் விரும்பவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஸ்டாலின் தற்போது விஜயகாந்தை வீட்டுக்கே வந்து பார்த்துவிட்டு சென்றதால் விஜயகாந்தும் பிரேமலதாவும் மனம் மாறியிருப்பதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியை பொறுத்தவரை காங்கிரஸ், முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகளுக்கான சீட்டு மட்டுமே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மதிமுக என அப்படியே இருக்கிறது. அதற்கு காரணம் தேமுதிகவுக்கான சீட்டை உறுதிப்படுத்திவிட்டு மற்ற கட்சிகளுக்கான சீட்டை முடிவு செய்யலாம் என ஸ்டாலின் நினைத்திருக்கிறார். அதுக்கான பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளார்களாம். தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாவட்ட செயலாளர் தலைமை கழகத்திற்கு வந்துள்ளார்கள். தலைமை கழகத்தில் சுதீஷை சந்தித்து மாவட்ட செயலாளர்கள் பேசியுள்ளார்கள். BJP மீதும் அதிமுக மீதும் மக்களுக்கு எதிர்ப்பு இருக்கிறது. அவர்களுடைய கூட்டணி வைக்கிறது சரியாக வராது. திமுக கூட்டணிக்கு போகிறது தான் நமக்கு சேஃப்டி. போன சட்டமன்ற தேர்தலில் எல்லோரும் திமுக கூட்டணிக்கு தான் போகிறது சரின்னு சொன்னாங்க. நாம தான் கேட்காம போனோம். அதனால் டெபாசிட் கூட வாங்க முடியலை. முதலில் 3 சீட்டில் இருந்த திமுக இப்பொழுது 5 சீட்டுகளுக்கு இறங்கி வந்திருக்கிறார்களாம். ஆனால் தேமுதிக இன்னும் 2 சீட்டுகள் கேட்டிருக்கிறார்களாம். திமுகவோ காங்கிரசுக்கு ஏற்கனவே கொடுத்த 10 தொகுதியில் 2 தொகுதியை குறைச்சு 8ஆக கொடுக்கலாம்னு யோசனை உள்ளார்களாம். நாளை ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளில் இந்த தகவல் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மேலும் தொண்டர்கள் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் இந்த தொகுதியில் திமுக கூடிய கூட்டணி அமைச்சுக்கோங்க, உங்களுக்கு 4 சீட்டு கிடைச்சாலும் கூட பரவாயில்ல, இதை வாங்கிக்கோங்க, நீங்கள் அடுத்த எலெக்ஷனில் தமிழகத்தில் 234 தொகுதியிலையும் நீங்கள் நின்னாலுமே உங்களை கண்டிப்பாக நாங்கள் ஜெயிக்க வைப்போம் அப்படிங்கிற மாதிரி விஜயகாந்துக்கு சப்போர்ட்டாக ஆதரவுகள் சமூக வலைதளங்களில் வந்துகிட்டு இருக்குது. ஸோ விஜயகாந்த் அவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் விஜயகாந்துக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு நல்ல முதலமைச்சரை தேர்ந்தெடுப்போம். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.